இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் 25,000 மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் 30 முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா 9600021480.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் இயக்குனர் களஞ்சியம் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் தங்கச்சி.
நடிகர் மனோஜ் அவர் வந்து இப்போ இறந்து போனாரு. அப்போ வந்து seeman அவர்கள் ரொம்ப நெகிழ்ச்சியா பாரதிராஜா அவர்களுடைய கையை பிடிச்சி ரொம்ப நேரம் அழுது அப்படிலாம். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் அப்பா அப்பான்னு அவர் ரொம்ப நாளாவே seeman அவர்கள் ரொம்ப பாசமா இருக்கக்கூடிய ஆள் தான். ஆனா வந்து ஒரு சிலர்லாம் வந்து கடைசி நேரத்துல போயிட்டு seeman வந்து டிராமா பண்ணிட்டாரு, போயிட்டு சீன் பண்ற மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் வைக்கிறாங்க சார். ஏன் அவர் ரொம்ப லேட்டா தான் போனாரு அப்படின்ற மாதிரி செய்திகள் நம்ம பார்க்க முடியுது. என்ன காரணம் அது?
அதாவதுமா, இது வந்து ஒரு அப்பட்டமான ஒரு பொய், புரியுதுங்களா? அண்ணன் வந்து மனோஜ் அவர்கள் வந்து இந்த மாதிரி வந்து இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற செய்தி தெரிந்த அடுத்த நொடியே அவர் எங்கே இருந்தாரோ அந்த இடத்திலிருந்து நேர அவருடைய வீட்டுக்கு போகிறதுக்கான முயற்சியை மேற்கொண்டார். அப்படி போகிற போது அவங்க வந்து நடுவில் தகவல் என்ன சொன்னாங்க அப்படின்னா, மனோஜினுடைய வீடு வந்து அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கிறதுனால அங்கே வந்து அவரை நீண்ட நேரம் வச்சிருக்க முடியாது, கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா சிக்கலாயிரும். அதனால் அவரோட பாடியை நாங்கள் வந்து பாரதி ராஜா அவர்களுடைய வீடு நீலாங்கரையில் இருக்கிற வீட்டுக்கு கொண்டுட்டு வரோம், அதனால நீங்கள் அங்கே வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அண்ணன் என்ன செய்கிறாங்கன்னா, நேராக வந்து பாரதி ராஜா அவர்களோட வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்கள்லாம் அண்ணன் பின்னாடி நாங்கள், நான், தம்பி முத்துப்பாண்டி எல்லாருமே நாங்கள் போகிறோம். தம்பி பாக்கியராசன் சே, இப்படி ஒரு பெரிய கும்பல் நாங்கள் வந்து போகிறோம். போய் பாரதி ராஜா சார் வீட்டுக்கு நாங்கள் முன்கூட்டியே போயிட்டோம். போய் நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் போனதுக்கு அப்புறம்தான் மனோஜ் அவர்களுடைய அப்பார்ட்மெண்ட்லேருந்து, ஆரிங்டன் ரோட்டில் இருக்கிற மனோஜ் வீட்டில் இருந்து ஆம்புலன்ஸில் அவருடைய பாடி வந்து இங்கே வருது, பாரதி ராஜா வீட்டுக்கே வருது. அதன் பிறகு தான் பாரதி ராஜா ஐயா வர்றாங்க. அதன் பிறகு தான் எல்லாமே வருது. அப்போ அண்ணன் வந்து அந்த அந்த பாடியை வந்து இறக்கி அதை கொண்டுட்டு வந்து அதை எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கிறதுக்கான அந்த வேலைகளில் அவங்க இருக்காங்க. இதுக்கு நடுவில் பாரதி ராஜா சாரை வந்து கார்ல இருந்து கை தாங்களா கொண்டுட்டு வந்து ஒரு இடத்துல உட்கார வைக்கிறாங்க. இப்போ அவர் அண்ணன் வந்து தான் வந்து ஒரு பெரிய அரசியல் கட்சியின் தலைவர் அப்படின்னும் அல்லது அந்த மாதிரியான எந்த ஈகோவும் இல்லாமல் யதார்த்தமாக அவர் வந்து அந்த அங்கே நடக்க வேண்டிய வேலைகளை முன்னிருந்து கவனிக்கிறார். கவனிச்சுட்டு பாரதி ராஜா அப்பா கிட்ட அவர் வந்தபோது தான் அவர் வந்து நெஞ்சில் அடித்து அவர் வந்து அழுகுறாரு. அவரை சமாதானப்படுத்திட்டு உடனே அந்த இடத்துல இருந்து போய் மற்ற வேலைகளை கவனிக்கிறார். ஒன்னொன்னையும் கூப்பிட்டு ஒருத்தர்ட்டையும் ஒரு ஒரு கமாண்ட் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு இடத்துல போய் அவர் வந்து உட்காந்துட்டாரு. உட்காந்தா அவரோட யாரெல்லாம் இருந்தது அப்படின்னா, RK Selvamani அவர்கள் இருந்தாங்க, இயக்குனர் பேரரசு இருந்தாங்க, இயக்குனர் லிங்கசாமி இருந்தாங்க, இந்த பக்கம் வந்து நான் இருந்தேன், அப்புறம் பாக்கியராசன் சே இருந்தாங்க, தம்பி முத்துப்பாண்டி இருந்தார், இடும்பாவனம் கார்த்திக் இருந்தார். இது போல வந்து தம்பிகள் எல்லாரும் சூழ்ந்து இருக்க ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அந்த அங்கே நடக்க வேண்டிய வேலைகள் குறித்து ஒன்று ஒன்றையும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அண்ணன் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கூப்பிட்டு கூப்பிட்டு தம்பி சுரேஷை கூப்பிட்டு பேசுகிறாங்க. அப்பாவை வந்து எப்படியாவது ஒரு 4 மணி நேரம் தூங்க வச்சிடணும், ரொம்ப சோர்வாகவும் ரொம்ப மனம் உடைஞ்சு போயிருக்காரு, அதனால மருத்துவர்களை உடனே வர வைங்க அப்படின்னு சொல்லி மருத்துவர்களை வர வச்சார். அதுக்கப்புறம் இந்த பக்கம் அம்மாவையும் அதே மாதிரி வந்து ஓய்வு எடுக்க வைக்கணும். அவங்க தொடர்ந்து வர்றவங்களெல்லாம் பார்த்து பார்த்து அழுதுகிட்டே இருந்தாங்க. அப்போ அவங்களும் ரொம்ப இதாயிட்டாங்க. அவங்களுக்கும் ஏதாவது உணவு கொடுத்து அவங்கள எப்படியாவது உறங்க வைக்கணும் அப்படி. அதுக்கு அந்த வீட்டில் வேலை செய்கிற பெண்கள் அவங்களெல்லாம் அழைச்சி அந்த தங்கச்சி ஒருத்தியை கூப்பிட்டு எப்படியாவது அம்மாவை அறைக்குள்ளே அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு ஏதாவது உணவு கொடுத்து அவங்கள தூங்க வைங்க, நம்ம இருப்போம் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி அதிகாலை 3 மணி வரைக்கும் அண்ணன் அங்கே இருந்தார். இது முத நாள். இது தெரியல தங்கச்சி சுந்தரவல்லிக்கு இது குறித்து தெரியல. seeman அண்ணன் தான் அங்கே நின்று இவ்வளவு வேலைகளை அவர் செய்தார், இவ்வளவு விஷயங்களை வந்து ஒழுங்கு செஞ்சாரு. அங்கே வந்து எத்தனை குடிக்கிறதுக்கான தண்ணீர் பாட்டில் எத்தனை பாட்டில் அங்கே கொண்டுட்டு வரணும், காலையில் வந்து வருகிறவர்களுக்கான உணவு ஏற்பாடுகள் எல்லாம் வந்து நம்ம சேலம் RR பிரியாணியுடைய தமிழ்ச்செல்வன் அவர்களோடு உட்கார்ந்து அதெல்லாம் வந்து திட்டமிட்டு இவ்வளவு திட்டமிடுதல்களை அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தான் செய்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் எதுவுமே தெரியாம அவர் வந்து லாஸ்ட் மினிட்ல வந்து டிராமா போட்டாருன்னா இது என்னது பைத்தியகாரத்தனமா இருக்கு. உண்மை என்ன அப்படிங்கிறது தெரியாம இப்படி பேசுவது உங்களுக்கு வந்து அசிங்கமா இல்லையா? அடுத்த நாள் காலையில இரவு ஒரு 3, 3:30 மணியை போல பாரதி ராஜா அவர்களினுடைய உதவியாளர் தம்பி சுரேஷ் வந்து அண்ணங்கிட்ட வந்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அண்ணன் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு காலையில வாங்க அண்ணன் அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. அப்ப மணி வந்து 3 மணிக்கு மேல ஆயிடுச்சு. அப்ப அண்ணன் வந்து இல்ல பரவாயில்லப்பா, இப்ப யார் இருப்பா இங்க, இங்க யாருப்பா இருப்பா இங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ நம்ம மனோஜ்குமார், இயக்குனர் மனோஜ்குமார், அப்புறம் இந்த மாதிரி அவங்க ரிலேஷன்ஸ் கொஞ்சம் பேர் இவங்கெல்லாம் இருக்காங்க. இது தொடக்கத்துல அண்ணன் வந்ததுல தொடக்கத்துல இருந்தே சுரேஷ் காமாட்சி தயாரிப்பாளர் இருக்கார்ல, அவரும் அண்ணன் கூட தான் வந்து இருக்காரு. இப்ப அவங்க எல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, சரிண்ணே நம்ம ஒரு சின்ன ஓய்வு எடுத்து வந்தால் நாளைக்கு முழு நாள் நம்ம வந்து இருக்க முடியும், அதனால நம்மளும் ஒரு ஓய்வு எடுத்து வந்துருவோம் அப்படின்னு சொல்லி ஓய்வு எடுக்கிறதுக்கு அண்ணனை நிர்பந்திச்சுட்டாங்க. சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லி இப்ப கிளம்பி நாங்க வீட்டுக்கு வர்றோம். வீட்டுக்கு வந்து அண்ணனை பக்கத்துல தான் அண்ணன் வீடு, அண்ணன் வீட்டுல கொண்டாந்து விட்டுட்டு அதன் பிறகு நாங்கள் வர்றோம். அப்பவும் அண்ணன் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எப்படியும் ஒரு 10:30லேருந்து 11 மணிக்குள்ள வந்துருங்கப்பா, திரும்ப நம்ம போகணும் அப்படிங்கிறாங்க. ஆனா நாங்க வீட்டுக்கு வந்து 12 மணி வரைக்கும் நாங்கள் தூங்கிட்டோம்.
ஆனா 12 மணிக்கு அடிச்சு பிடிச்சி எந்திரிச்சு பாக்யராஜன் சே அவர்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டா, அண்ணன் வந்து 10, 10:30க்கெல்லாம் நான் அங்கே போயிட்டாங்க, அண்ணன் அங்கே வீட்டுக்கு போயிட்டாங்க, பாரதிராஜா சார் வீட்டில் தான் இருக்காங்க, நீங்க கிளம்பி நேரா அங்கே வந்துருங்க அப்படின்னு வந்து சொல்றாப்புல.
காலையில போயிட்டு.
அப்போ இவ்வளவு அக்கறையோட இருக்கிற ஒரு ஆளை, அதை தன் வீட்டில் நடந்த ஒரு துயரமா நினைக்கிற ஒருத்தரை கூட அமர்ந்து இருந்தவங்களுக்கு தான் தெரியும் அவர் எவ்வளவு மன வேதனைப்பட்டாரு, சொல்லி சொல்லி எப்படி வருத்தப்பட்டாரு, எத்தனை தடவை இயல்பாவே கண் கலங்கினாரு அப்படிங்கிறது நான் அவங்க கூட உட்கார்ந்து இருந்தாங்கல்ல அவங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
புரியுதுங்களா?
இல்ல, இவ்ளோ எமோஷனலான ஒரு விஷயம், ஒரு உயிர் அங்க யாருமே எதிர்பார்க்கல. அப்படி இருக்கும் பொழுது எல்லாருமே இவ்வளவு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க, அது எல்லாருக்குமே தெரியுது. அத கூட இப்படி விமர்சிக்கிறாங்க அப்படிங்கிறது.
அதுதான் நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இப்ப அங்க போனதுக்கு அப்புறமா அந்த இறுதி சடங்கு செய்யறதுக்கான வேலைகள் அங்க போய் அது பேர் என்ன, பெசன்ட் நகர் இடுகாட்டுல போய் எரியூட்டுற இடத்துல நடக்க வேண்டிய பேப்பர் ஒர்க்ஸ் எல்லாம் சிலது இருக்கு. அதுக்கு வந்து தம்பி சுரேஷ் அவர்களை அழைத்து அவர் வந்து முன்கூட்டியே அந்த இடத்துக்கு வந்து அனுப்பி அது இதெல்லாம் கடைசியா வந்து பாத்தீங்கன்னா இயக்குனர் வெற்றிமாறன், இயக்குனர் சேரன், இவங்க எல்லாரும் வந்து அண்ணன் கூட தான் வந்து இருக்காங்க.
ம்.
முருகன்ஜி, அதுக்கப்புறம் திருமாறன்ஜி, போன்றவர்கள்லாம் வந்து அண்ணன் கூட தான் வந்து இருக்காங்க. அப்போ அண்ணன் என்ன கேட்குறாரு, வண்டியெல்லாம் கொண்டு வந்தாச்சு, அந்த செய்ய வேண்டிய முறைகள்லாம் செஞ்சு அவங்க சொந்தக்காரங்க வச்சு அவங்க அதெல்லாம் செஞ்சு வண்டியில வந்து இப்போ ஆம்புலன்ஸ்ல வந்து ஏற்ற போறாங்க. அப்போ அண்ணன் ஒரு கேள்வி கேட்குறாரு, என்னன்னா அப்பாவும் அம்மாவும் எந்த வண்டியில போக போறாங்க, அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டீங்களா, ஆம்புலன்ஸுக்கு பின்னாடி அந்த வண்டியை நிறுத்துங்க அப்படின்னு சொன்னா ஐயா அந்த ஏற்பாடு வந்து செய்யப்படலை.
ம்.
உடனே வந்து அண்ணன் வந்து அது குறித்து கவலைப்படுறாரு, இல்லைன்னா என் வண்டியவாவது எடுத்துட்டு வாங்கன்னு. உடனே வெற்றிமாறன் என்ன சொல்றாருன்னா, இல்லைண்ணே என் வண்டி அதுக்கு பக்கத்துல தான் இருக்கு, நான் என் வண்டியில ஏத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி வெற்றிமாறன் அவர்களோட வண்டியை கொண்டு வந்து அந்த ஆம்புலன்ஸுக்கு பின்னாடி நிறுத்தி அதுலதான் அப்பா பாரதிராஜா அவர்களும் அவருடைய மனைவியும் அந்த வண்டியில தான் நாங்கள் கொண்டு போய் ஏற்றி அந்த வண்டியில தான் அனுப்புறோம். அந்த ஏற்றி விடுற நிகழ்வுல கூட அண்ணன் முன்னின்று வந்து வேலை செய்யறாரு. செஞ்சு நேர அங்கே பெசன்ட் நகர் இடுகாட்டுக்கு நாங்கள் போகிறோம்.
ம்.
அங்கேயும் போய் எல்லா வேலைகளையும் ஒழுங்குபடுத்தி சரி செஞ்சு அவங்க நாங்கெல்லாம் தான் இருக்கிறோம். இப்போ அந்த அம்மாவை இறக்கி கொண்டுட்டு போய் அவங்கள இது பண்ணது, தம்பி முத்துப்பாண்டியை கூப்பிட்டு என்ன சொல்றாரு, முத்து இங்கே வா, அம்மாவை இறக்கி கொண்டு போய் அங்கே இது பண்ணு அப்படின்னு சொல்றாரு. இப்போ அப்பாவை வந்து இறக்கி தூக்கிட்டு போறாங்க. தம்பி சிநேகன் முன்னின்று அவரை வந்து தூக்கிட்டு போறாங்க, சேர்ல வச்சு கூப்பிட்டு போறாங்க.
ம். சேர்ல வச்சு எடுத்துட்டு போனாங்க பார்த்தோம்.
இப்படி எல்லா வேலைகளையும் முன்னிருந்து செய்யறாரு. அது இதை எல்லாமே காலையில இருந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அண்ணன் seeman அவர்களோட இருந்து தான் இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. நான் ஏன் இந்த பெயர்கள் எல்லாம் நான் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு பச்சையா, இவ்வளவு அயோக்கியத்தனமா, இவ்வளவு நேர்மையற்ற முறையில ஒரு குற்றச்சாட்டை அவர் மேல வந்து வைக்கிறாங்க.
ம்.
லாஸ்ட் மினிட்ல வந்து ஒரு 10 பேரோட வந்து டிராமா போட்டாரு அப்படின்னு. வெக்கமா இல்லையா உங்களுக்கெல்லாம்? அப்ப நான் சொல்ற இந்த பேரெல்லாம் இருக்கே, இவெல்லாம் தமிழகத்தின் பிரபலமான இந்த பேர்கள். இவர்களெல்லாம் முத நாள்ல என்னென்னாரு இருந்தாங்க, ரெண்டாவது நாள் என்னென்னாரெல்லாம் இருந்தாங்கன்னு நான் சொல்றேனே, நான் பொய்யா சொல்றேனா? சொல்லுங்க பாப்போம். அப்ப நாங்க போய் அங்க வந்து நிக்கிறோம். அந்த இடத்துல அந்த பாடியை எரியூட்டுற இடத்துல அதை வச்சிருக்கிறாங்க. அண்ணன் seeman அண்ணன் நிக்கிறதுக்கு ஆப்போசிட்ல வந்து அந்த அவங்க ஒய்ஃபு, அவங்க மகள்கள் எல்லாரும் நிற்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா பாரதிராஜா அவர்களை சேர்ல கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. கூட வந்து பாக்யராஜ் சார் வந்து கூட இருக்காரு. இப்போ இந்த நேரத்துல தான் அந்த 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 எரியூட்டுறதுக்கு கொஞ்சம் வந்து கற்பூரத்தை வச்சு அதுல கொளுத்த சொல்றாங்க மகளை. அவள் அந்த பொண்ணால வந்து அதை பத்த வைக்கவே முடியல. அதுல எனக்கு இதை செஞ்சிருக்க வேணாம்னு தோணுச்சு. எனக்கெல்லாம் அவ்வளவு மன வேதனையா இருந்தது. அதை பார்த்தபோது கண் கலங்காதவர்களுக்கு கூட கண் கலங்கி போயிடும். பெத்த மக அப்பா மேல வந்து நெருப்பு வைக்கிறது இருக்கு பாருங்க, அதுவும் எது இப்ப ஒரு கட்டையெல்லாம் அடுக்கி விராட்டியெல்லாம் வச்சு அது மேல வந்து தெரியாம இப்படி சில பேர் திரும்பிட்டு கூட அப்படி நெருப்பு வைப்பாங்க. அப்படி இல்லாம நேரடியா அவர் மேல வந்து நெருப்பு வைக்கிறது இருக்கு பாருங்க, அது ரொம்ப கொடூரமானது. அதுவும் அந்த பொம்பளை பிள்ளையை செய்ய சொன்னது வந்து ரொம்ப ஒரு இது, அது எனக்கு ரொம்ப மன வலி. அதுவே நமக்கு வந்து தாங்கிக்க முடியாத அழுகையை கொடுத்துருச்சு. அப்ப அந்த இது வந்து உள்ள போகும்போது அண்ணன் seeman அவர்கள் கதறி அழுதுட்டாங்க. இதெல்லாம் யாருக்காகவும் அவர் வந்து அழுவலை. அந்த பிள்ளைய சின்ன பிள்ளையில இருந்து பார்த்திருக்காரு, அந்த குடும்பத்தோடு நெருங்கிய தொடர்புல இருக்காரு. அந்த குடும்பத்துல ஏற்பட்ட பல பிரச்சனைகளுக்கு அண்ணன் seeman அவர்கள் தான் பஞ்சாயத்து பண்ணியிருக்காரு.
ம்.
என்னைக்குமே தம்பி மனோஜ் பக்கம் நின்று பேசுற ஒரு ஆளா இருந்திருக்காரு. சின்ன வயது பையன் 2 பெண் குழந்தைகளை விட்டுட்டு இந்த மாதிரி தவறிட்டானேங்கிற மனவேதனை, மன அழுத்தத்துல எங்க கூட எல்லாம் கூட வந்து அவர் சரியா பேசாத ஒரு சூழல்ல அவர் வந்து இருந்தார்.
ம்.
அதனால அந்த நிமிடம் அவர் வந்து கதறி அழுதாரு. அழுதுட்டு நான் தான் அவரை வந்து கட்டி பிடிச்சி நான் தான் அவரை ஆறுதல் படுத்தி கூட்டிட்டு வந்தேன். அவர் வந்து மீடியாவுக்கு பண்றதுன்னா அந்த இடத்துல எந்த மீடியாவும் இல்லை. மீடியாவுக்காக வந்து ஒருத்தர் வந்து அழ முடியும், நடிக்க முடியும். இப்படி ஏன் பைத்தியகாரத்தனமா ஏன் இப்படி வந்து விமர்சிக்கிறீங்க? ஒரு துயர சம்பவத்தில் கூட வந்து ஈனத்தனமான அரசியல் செய்றீங்களே, இது உங்களுக்கு வெக்கமா இல்லையா? உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? நான் வந்து தங்கச்சி சுந்தரவல்லி அவர்களை பார்த்தே கேட்கிறேன், உங்களுடைய தனி மனித வன்மத்தை இப்படியா வந்து தீர்ப்பீங்க? முத நாளிலிருந்து தன் வீட்டில் நடந்த ஒரு துயரமா நினைச்சு களத்தில் நின்று அனைத்து வேலைகளையும் முன்னெடுத்து செஞ்ச ஒருத்தனை வந்து இவ்வளவு பெரிய ஒரு மோசமான குற்றச்சாட்டுக்கு உட்படுத்துறீங்களே, இது ரொம்ப தப்பு. முறையா விசாரித்து நீங்கள் செய்திருக்க வேண்டும். அன்றைக்கு இரவு 3 மணி வரைக்கும் கூட இருந்த RK Selvamani அவர்களை போய் கேளுங்க, அன்னைக்கு கூட இருந்த லிங்கசாமி அவர்களை கேளுங்க, அன்னைக்கு கூட இருந்த இயக்குனர் பேரரசு அவர்களை போய் கேளுங்க, seeman இருந்தாரா இல்லையா அப்படிங்கிறது. அதெல்லாம் கேட்டுட்டு அடுத்த நாள் காலையில 10 மணி 10:30 மணியில இருந்து அண்ணன் கூட இருந்த சேரனாக இருக்கட்டும், அல்லது ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள், திருமாறன்ஜி, இயக்குனர் வெற்றிமாறன், இவங்கள்ட்ட எல்லாம் விசாரிங்க, seeman இருந்தாரா இல்லையா, லாஸ்ட் மினிட்ல வந்து டிராமா போட்டாரா அப்படின்னு வந்து விசாரிங்க.
ம்.
விசாரிச்சுக்கிட்டு இதெல்லாம் வந்து செய்யுங்க. இல்லைன்னா உங்கள் மீதான நம்பகத்தன்மை குறைஞ்சு போயிடும். நீங்க வந்து மோசமா பொய் சொல்ற ஒரு ஆள் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில வந்து வெளிப்படையா வந்து தெரிஞ்சு போயிடும். அது ரொம்ப அசிங்கமானது. இது வந்து ஒரு சாவு வீட்டுல வந்து இவ்வளவு மோசமான குற்றச்சாட்டை முன் வச்சு ஒருத்தனை விமர்சிப்பீங்களா? அதுவும் இளம் வயதுல, வாழ வேண்டிய வயசுல, சாதிக்க வேண்டிய வயசுல ரெண்டு பெண் வளர்ந்த பெண் பிள்ளைகளை விட்டுட்டு இறந்து போன ஒரு பையனுடைய மரணத்துல நீங்க இப்படியான ஒரு அரசியலை செய்வது உண்மையாகவே ஒரு நீங்க வந்து உண்மையா மார்க்சியவாதியா என்கிற கேள்வி நமக்கு வந்து எழுது.
ம்.
இதை இந்த மாதிரியான ஒரு அரசியலுக்கு கொண்டுட்டு போய் நிறுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இதுல மனோஜ் அவர்கள் நீங்க பேசுறதுக்கு இதுல நிறைய இருக்கு. மனோஜுக்கு வந்து இதய அறுவை சிகிச்சை செஞ்சிருக்காங்க. செஞ்சு அவர் வந்து மருத்துவமனையிலிருந்து வந்து நல்லா தான் இருந்திருக்காரு.
ம்.
நல்லா இருந்தவருக்கு ஏன் இந்த திடீரென்று அந்த மாரடைப்புல இறந்து போயிட்டாருன்னு சொல்றாங்க. மாரடைப்பு இருக்கு, 10 இடத்துல அவருக்கு வந்து அடைப்பு இருக்குன்னு சொல்லி தான் மருத்துவ உதவி செஞ்சு அவரை வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் செஞ்சிருக்காங்க. சில பேர் சொல்றாங்க 8 மணி நேரம் ஹார்ட் ஆப்ரேஷன் நடந்ததுங்க, சில பேர் 15 மணி நேரம் நடந்துச்சு அப்படின்லாம் சொல்றாங்க. ஒரு மேஜரான ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன் நடந்து அதன் மூலமா அவருக்கு சில வாழ்வெல்லாம் கூட சேஞ்ச் பண்ணி கொண்டு வந்து நல்ல முறையில இருந்த ஒருத்தர் திடீர்னு வந்து இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறது குறித்த ஆய்வுகள் சில பல்வேறு மருத்துவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படியான ஒரு செய்தியை நீங்க வந்து முன் வச்சு பேசலாம்.
ம்.
இந்த மனோஜ் அவர்கள் நான் ரொம்ப சிரமப்படுறேன், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னுடைய இடத்தில் இருந்து நீங்க வாழ்ந்தாதான் உங்களுக்கு அந்த வழி தெரியும் அப்படின்னு எல்லாம் வந்து இணையதளங்கள்ல எல்லாம் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு.
மணி தெரியும். ஆமா.
சிகப்பு ரோஜாக்கள் திரைப்படத்தை நான் 7 ஆண்டுகளுக்கு முன்னாடியிலிருந்து நான் வந்து வச்சிருக்கேன், நான் வந்து ஸ்கிரிப்டை எழுதி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வச்சிருக்கேன் நோட்டை.
பல தயாரிப்பாளர்களை அணுகி அவங்கள்ட்ட கதை சொல்லியிருக்காரு. சங்கர் இயக்குனரோட வேலை செஞ்சிருக்காரு. அவங்க அப்பா வந்து மணிரத்னத்தை கூட வந்து வேலை செய்யறதுக்கு வந்து சேர்த்து விட்டுருக்காரு. இப்படியெல்லாம் பல முயற்சிகள் இருந்திருக்கு. எத்தனையோ பெரிய சூப்பர் ஸ்டாரா இருக்க பெரும் நடிகர்கள்ட்ட போய் அவர் வந்து கதை சொல்லியிருக்காரு. அந்த நடிகர்கள் யாரும் அவரை வந்து ஒரு இயக்குனரா வந்து ஏற்றுக்கிட்டு அவருக்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொடுக்கல. இது மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. இவற்றை பற்றியெல்லாம் நீங்கள் வந்து பேசாம அந்த மரணத்துக்கு வந்த அண்ணன் seeman அவர்கள் மீது வந்து விமர்சனம் வைக்கிறது இருக்கு பாருங்க. அந்த விமர்சனங்களை எதிர்ப்பதற்கும், அந்த விமர்சனங்கள் அபத்தமானவை, அவை பொய்யானவை, அவை அந்த மாதிரி விமர்சனங்களை வைப்பவர்கள் கீழ்த்தனமானவர்கள் அப்படின்னு விமர்சிக்கிறதுக்கு முழு தகுதி எனக்கு இருக்கு.
ம்.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் நிழல் போல அண்ணன் seeman அவர்களோட தொடர்ச்சியா வந்து இந்த நிகழ்வு முழுதும் நான் இருந்தேன். அதனால நான் வந்து சொல்றேன், இப்படியான குற்றச்சாட்டு ஏற்புடையது அல்ல. இது போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அண்ணன் seeman ஐ ஒருபோதும் இழிவு செய்துவிட முடியாது.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மீடியா வந்து எல்லா துக்க இந்த மாதிரி யாராவது செலிபிரிட்டிஸ் அவங்க வீட்டில் ஏதாவது இந்த மாதிரி துக்க நிகழ்வு நடந்துச்சு அப்படின்னாலே அதை ஃபுல்லாக அந்த லைவ் பண்றது, அது எல்லா மீடியாலுமே பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா இப்ப இது வந்து இந்த மாதிரி ஒரு ரொம்பவே தாங்கவே முடியாத ஒரு மரணமா இருந்துச்சு மனோஜ் அவருடைய. ஆனா அங்க கூட வர்றவங்கள்ட்ட எல்லாம் வந்து இப்போ யோகி பாபுலாம் கேட்கும்போது ரொம்ப துக்கமான விஷயத்துக்கு வந்திருக்கவங்க கொஞ்சம் விடுங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா விடாம அவரை இது சொல்லுங்க, இதை சொல்லுங்க, இதை சொல்லுங்க, அதை சொல்லுங்கன்னு போயிட்டு போட்டு அப்படியே அம்முற மாதிரி இருந்தது. நம்ம வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு அங்க ஏன்டா போய் இவ்வளோ இது பண்றீங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அங்க இருந்தீங்க, உண்மையிலேயே மீடியாவோட செயல்பாடு அங்க எப்படி இருந்தது?
இல்லை, மீடியாவோட செயல்பாடு வந்து கொஞ்சம் ரொம்ப ஒரு ஒரு வருத்தப்படத்தக்கதாக தான் இது இருந்தது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் வந்து அந்த துக்கத்துக்கு வர்றவங்க உண்மையாகவே கிட்டத்தட்ட எல்லாமே ஒரு நெஞ்சு அடைச்சி போனது மாதிரியான ஒரு சூழலில் தான் வர்றாங்க.
ம்.
வந்து பாரதிராஜா அவர்களை பார்க்குறாங்க. இப்போ அங்கே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு நல்ல பழம் பழுத்த ஒரு மரத்தில் பறவைகள் வந்து சத்தம் போடும் தெரியுமா? அந்த பழத்தை வந்து சாப்பிட்றதுக்காக வந்து ஒவ்வொரு குரலும் கியா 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 கியான்னு இப்படி பயங்கரமாக சவுண்டு வரும்ல, அப்படி ஒரு சத்தம் அந்த ரோட்டு சைடில் வந்துக்கிட்டே இருக்கு. அது என்னன்னு பார்த்தா மீடியாவோட சத்தமாக இருக்கு. அவங்க சவுண்டு பயங்கரமாக வந்து சத்தம் போடுறாங்க. வர்ற ஒவ்வொரு விஐபியும் வந்து இதை பற்றி ஏதாவது ஒரு கருத்து சொல்லணும் அப்படின்னு விரும்புகிறாங்க.
ம்.
சிலர் கருத்து சொல்ல விரும்புகிறாங்க, சிலர் விரும்பலை. அவங்க மனசு சங்கடப்பட்டு அவங்க வந்து போகிறாங்க. இப்படி தான் நாங்கள் இரவு 3, 3:30 மணி இருக்கும். நாங்கள் வந்து இங்கே எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு அண்ணன் வீட்டுக்கு போகிறான்ட்டு போகிறாங்க. அப்போ உடியாந்து கேட்குறாங்க, அண்ணன் 2 வார்த்தை சொல்லிட்டு போங்க அண்ணே அப்படின்னு. அண்ணனுக்கு வந்து வருத்தம் வந்துடுச்சு. அட போங்கப்பா அப்படின்ட்டு ஒரே வார்த்தை தான் சொல்லிட்டு அவர் பாட்டில் நேர விடு விடுன்னு நேர காரை நோக்கி நடந்துட்டார். ஸோ அந்த மாதிரி அது அவங்க வந்து ஒரு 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 நாகரிகமாக அதை அணுகிக்கிறணும். உள்ளே வந்த உடனே புட்டிச்சு அவங்க வந்தவங்க போய் பாரதிராஜா அவர்களை சந்திச்சு அந்த துக்கம் விசாரிக்க கூட விடாம போட்டு மீடியா நெருக்கடிங்கிறது ரொம்ப கடுமையாக இருந்தது.
ம்.
சரி, அதை நான் வந்து வெளியில போங்க, அல்லது வந்து வெளியில இருந்து இதெல்லாம் செஞ்சுக்கங்க, அல்லது அவங்க வந்து துக்கம் விசாரிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா நீங்க வந்து பாத்துக்குங்க அப்படின்னு சொன்னா இவங்கெல்லாம் ஏதாவது சங்கடப்பட்டுக்குவாங்களோ கோவிச்சுக்குவாங்களோ அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு தயங்கிக்கிட்டு எல்லாருமே இருக்காங்க.
போன பிறகு
அப்படி இருந்தோம் இரவு ஒரு 2 மணியை போல தம்பி பாரதிராஜா அவர்களோட உதவியாளர் தம்பி சுரேஷ் அவர்கள் வந்து RK Selvamani அண்ணங்கிட்ட சொல்லி மீடியாவெல்லாம் கொஞ்சம் வெளியில இருக்க சொல்லுங்கன்னு சொல்லி மீடியாவெல்லாம் கொஞ்சம் வெளியில போக சொன்னாங்க.
ம், ம்.
ஏன்னா அவங்க வந்து மாலை வச்சா மாலை வைக்கிற இடத்துல வந்து பிடிச்சி தள்ளி நிற்கிறாங்க, இடிச்சு பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. ஒருத்தர் மேல ஒருத்தர் குற்றச்சாட்டு வச்சுட்டு, ஏய் அந்த பக்கம் போடா, ஏய் இந்த பக்கம் போடா, ஏய் யாருப்பா கீழே இறங்குப்பா, கொஞ்சம் கீழே வைப்பா, கேமரா கீழே இறங்குப்பா, இப்படியெல்லாம் வந்து சத்தம் போடுறாங்க. அது வந்து கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருந்தது. சரி, மீடியாவை மொத்தமாக தவிர்த்துடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் அப்படி சொல்லலை. மீடியாவில் இருக்கிறவங்க அது ஒரு துக்கமான ஒரு வீடு, ஒரு ஒரு இளம் வயதில் ஒருத்தர், ஒரு மிக முக்கியமான ஒருத்தருடைய ஒரே வாரிசு இறந்து போயிருக்காரு. அந்த இடத்துக்கு வரும்போது எல்லாரும் நெஞ்சு அடைச்சு போய் வர்றாங்க. வந்து அவங்க பாரதிராஜா அவர்களை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் மனோஜ் அவர்களுக்கு மரியாதை செலுத்தி விட்டு அதுக்கப்புறமா வந்து வருகிற போது அவங்க தங்களுடைய கருத்தை பதிவு செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான நிலைமையில இருந்தால் அது நல்லா இருந்திருக்கும்.
ம்.
அவங்க பின்னாடியே துரத்திக்கிட்டு ஓடி வந்து வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து அப்படி இப்படின்னு பண்ணினது கொஞ்சம் சங்கடத்தை தான் அங்கே வந்து ஏற்படுத்துச்சு. இருந்தாலும் வந்து ஒன்றும் செய்ய முடியல. அதே மாதிரி தான் எல்லா இடங்கள்லையுமே இன்னைக்கு சேனல்ஸ், அதாவது ஊடகங்கள் வந்து அப்படி தான் வந்து செய்கிறாங்க. சின்ன சின்ன தம்பிகளாக இருக்காங்க, அவங்கள வந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியல. உதாரணத்துக்கு இப்போ பாரதிராஜா அவர்களை ஒரு சேர்ல உட்கார வச்சு தூக்கிட்டு வராங்க. முன்னாடியும் பின்னாடியும் ஊடகங்கள் அப்படியே ரிவர்ஸ்லேயே வர்றாங்க, தடுமாறி விழுந்துருவாங்க. அதே மாதிரி பின்னாடி வர்றாங்க, அப்படி வர்றாங்க, இப்படி வர்றாங்க. அந்த மாதிரி ஒரு நெருக்கடியை வந்து தூக்கிட்டு வர முடியாத அளவுக்கான நெருக்கடியை ஊடகங்கள் வந்து ஏற்படுத்துச்சு. இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கிட்டு இதை எப்படி யார் இதை யாராவது ஒரு ஆள் ஒழுங்குபடுத்தணும். அதை எப்படி அது மீடியாவுக்குள்ளேயே அப்படி ஏதாவது ஒரு ஒழுங்கு உருவாக்கிக்கணும்.
ம்.
இந்த மாதிரியான சம்பவங்களை வந்து சரி செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரி கொஞ்சம் கவனமா இந்த மாதிரி ரொம்ப எமோஷ்னலான இடங்கள்ல போயிட்டு லைவ் கவரேஜ் பண்றதுனால சிலதெல்லாம் இந்த விஜய் ஆண்டனி அவங்க பொண்ணு இறந்த போதெல்லாம் அவர் கையெடுத்து கும்பிட்டுட்டார், தயவு செய்து போங்க அப்படின்ற அளவுக்கு கொண்டு வச்சுட்டாங்க.
ஆமாம்,
கவனமா இருக்கணும். நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம் தங்கச்சி.